ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். கத்திரிக்காய் கிரேவி தான் செய்ய போகிறேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு, வெங்காயம் நிறைய நான் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டேன். அப்புறம் கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. உப்பு போடுங்க, அப்படின்னா தான் அடி பிடிக்காது. நல்லா வதக்கிட்டு அப்புறம் உளுந்து, துவரம்பருப்பு, அரிசி மூணையும் வறுத்து பொடி பண்ணி சேர்க்கணும். காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மசாலா, குழம்பு மசாலா தூள் போட்டு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றி சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க மசாலாவை. நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துடும். எனக்கு வந்து இந்த பக்குவம் போதும்னு சொல்லி நான் வேக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு நல்லா மசியணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வேக வைங்க. வச்சுட்டு அந்த அரிசி, கடல் கடலைப்பருப்பு இருந்தால் கடலைப்பருப்பு போடுங்க. என்கிட்ட கடலைப்பருப்பு இல்லை, அதனால் நான் துவரம்பருப்பு போட்டேன். மூணையும் வறுத்து பொடி பண்ணி இதில் சேர்த்துருங்க. இறக்குறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சேருங்க. முதல்ல சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டியாயிரும். அதனால் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வே வேக வச்சுருங்க. அங்கே பாருங்கள், புளி ஊற்றணும். மசாலா போட்டோடனே புளி ஊற்றி சிம்மில் வச்சு வேக வைங்க. கொஞ்சமாக புளி ஊற்றுங்க, தக்காளி நிறைய போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் கிரேவி எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நான் இதுக்கு வந்து தேங்காய் ஊற்றலை. இப்படி சிம்மில் வச்சு நல்லா வதக்கி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.